சொன்னாரே சொன்னார் அவர் மைக்கை பிடிச்சு பாடின பா படமே அஞ்சு தான் அப்படின்னாரு அந்த அஞ்சு படமே அஞ்சு வருஷம் ஒன்று என்ன செய்யறது அந்த படம் ஒரு நாள் ஓடி இருந்தால் மறந்துடுவோம் ரெண்டு நாள் ஓடி மறந்துடுவோம் அஞ்சு வருஷம் ஓடுது நேற்று டிவியில் ஓடுது இன்றைக்கும் ஓடுது சைடில் இப்படி வைக்கிறாரு ஜில் தில் ஜில் ஜில் மனதில் ஒரு தல் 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 காதல் இது ஜில்லு மனதில் தள்ளு காதல் ஆனால் ரசிக்கிறோமே அந்த பாட்டு ஒரு பாட்டு இருக்கு ஏவியின் படத்தில் மெல்ல திருந்தவாத துளசி நல்லவதாம் பொறுப்பு உள்ளவ தான் பொறுத்தா இருக்குது ஜோராகத்தான் இருக்கு இருக்குது ஜோராகத்தான் ஓ பொண்ண வீட்டுக்கு அனுப்பு ஜோராக்கத்தான் எப்படி எப்படியே பொறுத்தா இருக்கு ஜோராகத்தான் ஓ பொண்ண வீட்டுக்கு அனுப்பு தான் என்னடா இது இந்த பாட்டுக்கெல்லாம் இல்லாமடா நம்ம கையை தட்டிருக்கணும் என்னடா சோறாக இருக்குது சோறா கத்தானா நம்மளும் பாட்டை எழுதிடலாமா நம்மளும் உட்காந்து இருக்கா ஓரமா போகிறா வேகமா அப்படின்னு எழுதி பார்த்தா அடிக்க வர்றாங்க அதாவது மணிவன் சார் மாவட்ட ஒர்க் பண்ணுறதுக்கும் போதும் சரி மனோபாலா சாரோட சேர்ந்து நடிக்கும்போதும் சரி நேற்று நான் கே ரங்கராஜ் சார் படம் கூட நான் பண்ணியிருக்கேன் அவரும் சொல்லுவார் எங்களை வாழ வச்சதே இளையராஜாவும் மோகன் சார்ந்தான் நாங்களாக பேசிக்கிருவோம் ஏழாம் தேதி காலையில் நீ எடுத்துருக்கா தேதி நான் கூப்பிட்டு போயிடுறேன் இல்லை நீ பத்தாம் தேதி மதியானம் நீ கூப்பிட்டு போயிடு இவர் என்னையா சொல்கிறீங்க அங்கே வாங்க யாரா இங்கே போங்க ஒரே நேரத்தில் அது எல்லாரும் சரியாக எடுக்கணும்னு சூப்பராக எடுத்துகிறாங்களே புரியுதுங்களா உங்களுக்கு மணியின் சார் நல்லா இருக்கு கீரண் சார் நல்லா இருக்காரு மனபால சார் நல்லா இருக்கிறார் இன்னும் சொல்ல முடியாது எல்லா பேருக்கும் இவ்வளோ பேத்துக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காரு இவ்வளோ பேரை வாழ வச்சிருக்காரு நான் அவர் இன்னொருத்தர் சொன்னார் நான் ஒன்று இம்ப்ரெஸ் பண்ணணும் சாரை வச்சு இம்ப்ரெஸ் பண்ணணும் அதுக்காக நான் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் அதை வந்து நிதிமுறைன்னு சார்ட்டு அது கம்மிங்க இன்னும் கிடக்கு கடலாக கிடக்கு அதெல்லாம் எடுத்து பேசுங்க நிறையா இருக்குது ஆனால் இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய சில்வர் ஜூப்ளி ஹீரோ நாங்கள் நடிக்கும்போது அப்படி இல்லை பக்கத்தில் நடிக்கும்போது இல்லை அந்த இருப்பார் ரெண்டு பேர் உதவியாளர் டிரைவர் இருப்பார் சாப்பிடுவார் யார்கிட்டையும் ஃபோன் பண்ணி கூட இந்த சாப்பாடு வேணும்னு கேட்க மாட்டார் எத்தனை மணிக்கு அனுப்புவீங்கன்னு கேட்க மாட்டார் ஓகேவா செக் பண்ணிக்கிங்க நான் போகலாமான்னு கேட்பார் காலையில் எத்தனை மணிக்குன்னு சொல்லுங்கள் நான் வரேன் பார் இவர் ரேஞ்சில் என்ன நான் இருந்தேன்னா தவிக்க விட்டுருவேன் துடிக்க விட்ருக்கேன் சித்திரவதை பண்ணியிருப்பேன் போன எடுக்க மாட்டேன் பொய் சொல்லுவீங்களே இப்போ கூட காலையில் டேரக்டர் கேட்டார் வரீங்களா அண்ணன் போட்டேன் ஒரு பொய்யை அண்ணன் சிரி பெரும்போதுன்னு அதே பொய் மெயின்டைன் பண்ணமுல்ல அடுத்த விட ஃபோன் பண்ணல என்னடா அடாது இவ்வளவு பொய் சொல்கிறாங்க ஆனால் அவர் என்கிட்ட முதலே ஒன்று போட்டு வச்சுருந்தார் அண்ணே நான் உங்களை வச்சு பெருசாக அவன் அடுத்து பண்ண போறேன்னு இந்த தவறி இடுமேன்னு சொல்லி பதறி அடித்து இந்த காவேரி சிச்சிட்டு வேலையா வந்தேன் பார்த்துருக்கேன் எதுக்கு குளிக்க போகிற இல்லைன்னு ஆதரவு கேட்டால் இல்லை குளிக்க போகிறையா வேர்க்கு இல்லையா இருந்தாலும் நீ மறந்துடுவேன் சொல்லிடுறேன் ஆக இந்த படம் ஹரா இது ஒரு மிகப்பெரிய ஒரு மைக்கல்லாத ஒரு படமாக இருக்கும் மோகன் சாருக்கு கன்ன கொடுத்துருக்கீங்க விஜய் சார் இசையில் மயங்காதவர்கள் யாருமே கிடையாது அவர் இசை இசையோட அந்த உருவமாகவே நம்மளுக்கு மோகன் சார் இருக்கட்டும் பெரிய இசை பெரிய மியூசி இது பாடகர் எஸ்பி எஸ்பி பாலசுப்ரமணியன் சார் அவர்கிட்ட ஒன்று சொல்லியிருக்காரு அதை நான் கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன் மாற்றி சொல்லலை ஒரு பேரை சொல்லாமல் நான் சொல்கிறேன் யார் பாடினாலும் என் பாட்டை அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்காதியா இன்னும் நீ தான் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கார் உண்மையிலே வேறு யார் போனால் நாளெல்லாம் நாலாம் மேட்ச் பண்ணி பாடிருக்கீங்க வீட்லேயே பார்க்க மாட்டாங்க